குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் உள்ள மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்த 32 வயது Renuka கடந்த ஜூன் 9ஆம் தேதி பெங்களூருவில் சாக்கடை ஓரத்தில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த கொலை தொடர்பாக பிரபல நடிகர் Darshan, நடிகை Pavithra கவுடா உட்பட 17 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் 3991 பக்க குற்றப்பத்திரிகையை போலீசார் பெங்களூரு கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். குற்றப்பத்திரிகையில் உள்ள விவரங்கள் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகி கன்னட திரையுலகில் பரபரப்பாக பேசப்படுகிறது. தர்ஷனின் தீவிர ரசிகர் Renuka Darshan மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். கட்டிய மனைவியை உதறிவிட்டு பவித்ராவுடன் Darshan சேர்ந்து வாழ்வது ரேணுகாசாமிக்கு பிடிக்கவில்லை. தலைவர் வாழ்க்கையிலிருந்து மரியாதையாக விலகி சென்றுவிடும்படி கடந்த பிப்ரவரி மாதத்தில் பவித்ராவுக்கு இன்ஸ்டாகிராமில் மிரட்டல் மெசேஜுகளை Renuka அனுப்பினார். யாரோ ஒரு ரசிகரின் கோபம் என நினைத்து Pavithra அலட்சியப்படுத்தினார். சில நாட்கள் கழித்து பவித்ராவுக்கு ஆபாச மெசேஜுகளையும் Renuka அனுப்பியுள்ளார். தலைவர் உன்னை லைக் பண்றதுக்கும் காரணம் இல்லாம இல்ல, உண்மையை சொல்லணும்னா நீ ரொம்ப ஹாட்டா இருக்க, வாவ் எவ்வளவு அழகா இருக்க என பவித்ராவை வர்ணித்து மெசேஜுகள் அனுப்பியுள்ளார். உன் கூட நான் பேசணும், எனக்கு உன் போன் நம்பர் வேணும் என அடுத்த நாள் மெசேஜ் வந்தது. உன் நினைப்பாவே இருக்கு, நீ என் கூட ரகசியமா வாழ்க்கை நடத்துறியா, நீ என் கூட லிவ் இன் டுகெதர் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறியா, நான் மாசத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துடுறேன் என இன்னொரு நாள் Renuka மெசேஜ் அனுப்பியுள்ளார். ரேணுகாசாமியின் மெசேஜுகள் ஒரு ரசிகர் என்பதையும் தாண்டி சென்றதால் அதை Pavithra கண்டுகொள்ளாமல் விட்டார். ஆனால் Renuka அதோடு விடவில்லை. நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாய் சொல்லு, என்கிட்ட எதை பார்க்க விரும்புகிறாய் என கேட்டு தனது அந்தரங்க உறுப்பை போட்டோ எடுத்து பவித்ராவுக்கு வரிசையாய் அனுப்பியிருக்கிறார். இது பவித்ராவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆபாச மெசேஜுகளை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தனது உதவியாளர் பவனிடம் கூறியுள்ளார். அதன் பிறகு பவன் பவித்ராவை போல ரேணுகாசாமியுடன் சாட் செய்ய துவங்கினார். முதல்ல நீ என்ன ஆபாசமா பேசுறத நிறுத்து, நீ நினைக்கிறது போல ஆள் நான் இல்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னோட பொசசிவ்னஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என ரேணுகாசாமிக்கு Pavithra போல மெசேஜ் அனுப்பினார் பவன். பவித்ராவே பதில் அனுப்புவதாக நினைத்து Renuka குதூகலமானார். இன்ஸ்டாவிலேயே வழிய துவங்கினார். தான் வேலை பார்க்கும் மெடிக்கல் ஷாப்புக்கு வெளியே நின்று போட்டோ எடுத்து பவித்ராவுக்கு அனுப்பி வைத்தார். பிறகு நைசாக பேசி ரேணுகாசாமியின் மொபைல் நம்பரையும் பவன் வாங்கினார். எல்லா விவரங்களையும் பவித்ராவிடம் பவன் கொடுத்தார். அவர் விஷயத்தை தர்ஷனிடம் சொன்னார். ரசிகர்னு சொல்லி டார்ச்சர் கொடுக்கும் ரேணுகாசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என தர்ஷனிடம் Pavithra சொன்னார்.
உடனே Darshan சித்ரதுர்கா ரசிகர் மன்ற தலைவர் ராகவேந்திராவுக்கு போன் போட்டு ரேணுகாசாமியை பெங்களூருவுக்கு அழைத்து வரும்படி சொன்னார். அவர் தனது கூட்டாளிகளுடன் ரேணுகாசாமியை காரில் பெங்களூருவுக்கு கடத்தி வந்தார். தர்ஷனின் நண்பருக்கு சொந்தமான பார்க்கிங் ஷெட்டுக்கு ரசிகரை கொண்டு வந்து கட்டி போட்டனர். அங்கு வந்த Pavithra ரேணுகாசாமியை செருப்பால் அடித்தார். அவரை உயிரோடு விடாதீங்க என கோபமாக கூறிவிட்டு Pavithra வீட்டுக்கு சென்று விட்டார். கொலை நடந்தபோது அவர் இல்லை. ஆனாலும் கொலையை தூண்டியதற்காக முதல் குற்றவாளி அவர்தான். Pavithra போன பிறகு தர்ஷனும் அவரது உதவியாளர்கள், பவித்ராவின் உதவியாளர், ரசிகர் மன்ற நிர்வாகிகள், கார் டிரைவர் என பலரும் ரேணுகாசாமியை கொடூரமாக தாக்கியுள்ளனர். மெலிந்த தேகம் உடையவர் Renuka Swamy. அவர் மார்பில் 110 கிலோ எடை கொண்ட Darshan ஷூ காலால் எட்டி உதைத்துள்ளார். இதில் அவரது மார்பெலும்பு உடைந்துள்ளது. சினிமாவில் வருவது போல் ரேணுகாசாமியை தூக்கி லாரி மீது வீசியுள்ளார். இதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு பவித்ராவுக்கு Renuka Swamy அனுப்பிய ஆபாச புகைப்படங்களை காட்டி அவரது மர்ம உறுப்பிலேயே Darshan எட்டி உதைத்துள்ளார். பிறகு அவரது அந்தரங்க உறுப்பில் எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து கொடூரமாக கொன்றுள்ளனர். அதன் பிறகு கால்வாய் அருகே சடலத்தை வீசிவிட்டு சென்றுள்ளனர் என குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கால்வாய் ஓரத்தில் சடலத்தை போட்டுவிட்டு சென்ற கார் நடிகர் தர்ஷனின் நண்பர் வீட்டுக்குள் செல்லும் சிசிடிவி வீடியோ, கொலை நடந்த இடத்துக்கு Darshan காரில் வரும் சிசிடிவி வீடியோ ஆகியவற்றின் அடிப்படையிலேயே Darshan, Pavithra உள்ளிட்டோரை அடுத்தடுத்து தூக்கியதாக குற்றப்பத்திரிகையில் பெங்களூரு போலீசார் கூறியுள்ளனர். பவித்ராவுக்கு Renuka Swamy அனுப்பிய 20 ஆபாச மெசேஜ்கள், 65 ஆபாச புகைப்படங்கள், கொல்லப்படுவதற்கு முன் Renuka Swamy கெஞ்சுவது போன்ற போட்டோக்கள் மற்றும் சிசிடிவி வீடியோக்களை போலீசார் ஆதாரமாக சேகரித்து வைத்துள்ளனர். Renuka Swamy கொல்லப்பட்ட ஷெட்டில் வேலை பார்த்த 2 பேரை நேரில் பார்த்த சாட்சியாக போலீசார் சேர்த்துள்ளனர். ஆதாரங்கள் வலுவாக இருப்பதால் Pavithra, Darshan தப்ப முடியாது என பெங்களூரு போலீசார் கூறினர். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டதால் விரைவில் வழக்கு விசாரணை துவங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் Darshan, பவித்ராவை ஜாமீனில் எடுக்க அவர்களது வழக்கறிஞர்கள் முழுவீச்சில் தயாராகி வருகின்றனர்.